மாத்தணும், எல்லாற்றையும் மாத்தணும். இப்ப அதனாலதான் என்ன சொல்றோம், மாற்றம் என்பது சொல் அல்ல செயல் என்று சொல்றோம். மாற்றம் என்பது எங்கிருந்து வரணும்? ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் வரணும். மண்ணில் புரட்சி தோன்றுவதற்கு முன்பு மக்களின் மனத்தில் புரட்சி தோன்றணுங்கிறாங்க. நல்ல கருத்துக்களை விதைத்து விட்டால் தவறான அரசாங்கம் உருவாகாது, உருவானாலும் அது நிலைக்காது என்று மதிப்பிற்குரிய பெருந்தகை மு வரதராசனார் சொல்றார். அந்த அடிப்படையில் தான் நல்ல கருத்துக்களை என் மக்களிடத்திலே, இன்னொரு தலைமுறை பிள்ளைகளிடத்திலே, தம்பிதங்கைகளிடத்திலே விதைத்து விட்டால் வளர்கிற எழுகிற தலைமுறை தூய தமிழ் தலைமுறையாக ஒரு தன்னலமற்ற உண்மையும் நேர்மையுமாக இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் உழைக்கிற இளைய தலைமுறை புரட்சியாளர்களாக வளர்ந்து வருவார்கள் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையில் தான் இந்த பணியை செய்கிறோம். அண்ணல் அம்பேத்கர் கற்பித்ததுதான் என் அன்பு சொந்தங்களே எங்களுக்கு. நீ யாருக்காகவோ உழைக்கிறோம் என்று நினைக்காது, நீ பிறந்த பெருமைமிக்க சமூகத்திற்காக இனத்திற்காக உழைக்கிறோம் என்ற பெருமிதமும் திமிரும் உனக்கு இருக்கணும். நீ எந்த நோக்கத்தை கொண்டிருக்கிறாயோ அதில் அசைக்க முடியாத அழுத்தமான நம்பிக்கை கொண்டு இரு என்று சொல்றார். அந்த நம்பிக்கையில் தான் இந்த களத்துல உங்கள் பிள்ளைகள் உங்களை தேடி வந்திருக்கோம். என்னை கேட்கிறாங்க, எந்த நம்பிக்கையில சீமான்? காசு கொடுத்தா தான் ஜனம் ஓட்டு போடும், நீ எந்த நம்பிக்கையில நிக்கிற? என்னை பெற்றவர்கள், என் உடன் பிறந்தவர்கள் எங்களை கைவிட்டு விட மாட்டார்கள் என்று அசைக்க முடியாத நம்பிக்கையில் தான் இந்த களத்துல வந்து நிற்கிறோம். காலங்காலமாக இந்த மண்ணில் முன்னிறுத்தப்படுகிறது பணமா தமிழன் என்கிற மானமிக்க இனமா, இதான் நமக்கு முன்னாடி இருக்கிறது. கேடுகட்ட பணநாயகமா மாண்புமிக்க ஜனநாயகமா, இதான் போட்டியா இருக்குது. இதுல மாண்புமிக்க ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் என்று துடிக்கிற தலைமுறை தமிழ் பிள்ளைகள், பன்னெடுங்காலமாக பெருமையோடு வாழ்ந்து சிறந்த தமிழ் தேசிய இனத்தின் இனத்தையும் மானத்தையும் மீட்க காக்க போராட வேண்டும் என்று நினைக்கிற இளைய பிள்ளைகள், இவர்களுக்கெல்லாம் இது ஒரு புரட்சிகர போர்க்களம். அதை புரிந்து கொண்டு என் தம்பி தங்கைகள் இந்த அரசியலை, இந்த தேர்தலை பார்க்க வேண்டும், வாக்கை தூக்க வேண்டும். அதான் முக்கியம். அண்ணல் அம்பேத்கர் சொல்றார், நீ நீ ரொட்டி துண்டுக்கு விற்கிறது மாதிரியாடா, அது கேவலம்டாங்கிறது. அதே பேரறிஞர் அண்ணா சொல்கிறார், என் அன்பிற்குரிய சொந்தங்களே, தங்கத்தை யாராவது தவிட்டுக்கு விற்பானா என்று சொல்கிறார். ஐயா முத்துராமலிங்க தேவர் சொல்லுகிறார், ஓட்டுக்கு காசு கொடுக்கிறவன் பாவி, அந்த காசை வாங்கி கொண்டு வாக்கு செலுத்துகிறவன் தேச துரோகி என்று குற்றம் சாட்டுகிறார். அப்படிப்பட்ட தேச துரோக குற்றத்தை நாம் எத்தனை ஆண்டுகளுக்கு தொடர்ச்சியாக செய்ய போகிறோம்? அதை புரிந்து கொண்டு நீங்கள் இளைய தலைமுறை தம்பி தங்கிகள் எழுந்து வரணும். இங்க இருக்கிற பிரச்சனை, கற்றறிந்த இளையவர்கள், அறிவார்ந்த பெருமக்கள் வரிசையில் நின்று வாக்கு செலுத்த வர்றதில்லை. இது ஒரு பெரிய கொடுமை. இன்னும் சில பிள்ளைகள் நோட்டாவுக்கு வாக்கு போட்டுறாங்க. எதுக்கு போடணும்? நோட்டாவுக்கு போட காரணம் என்ன? நீங்க யாருமே சரியில்லைன்னா நீங்க சரியானவரா? அப்ப நீங்க வர வேண்டியதானே? சீமானம் உங்களுக்கு பிடிக்கல, யாரையும் பிடிக்கல, யாரையும் பிடிக்கல. இப்ப நான் ஏன் வந்தேன்? யாரும் சரியில்லை, நான் சரியானவன் நினைக்கிறேன், அந்த வேலையை செய்யவில்லை. அப்ப யாருமே சரியில்லை, நீங்க சரியானவர் என்றால் நீங்க வாங்க. நீங்க யாருமே ஓட்டு போடலை என்றால், இங்க இருக்கிற தேர்தல் ஜனநாயகம் அமைப்பு எப்படி என்றால், நீங்க யாருமே ஓட்டு போடலைனாலும் வேட்பாளராக நிற்கிற நான் போடுகிற ஒற்றை ஓட்டு வெற்றி ஓட்டா மாறிடும். இதான் ஜனநாயகம். இங்க இருக்கிற அமைப்பு அப்படி இருக்கு. அதனால நீங்க தேவையில்லாம நோட்டாவுக்கு போட்டு போட்டு எதுக்காக? இந்த ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இல்லையா? நிக்கிற வேட்பாளர் மீது நம்பிக்கை இல்லையா? அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது? எதுக்காக நீங்க நோட்டாவுக்கு போடுறீங்க? இல்ல நீங்க தலைமை ஏற்றுவாங்க, அப்படி வந்து வழி நடத்துங்க. அது உணவை ஒருத்தருக்கும் பயன்படாம குப்பையில் கொட்டுவதற்கு சமமானது இந்த வாக்கை, மதிப்புமிக்க வாக்கை நோட்டான்னு ஒரு இதுல போடுறது. அதை அது படித்த பிள்ளைகள், அறிவார்ந்த பிள்ளைகள் செய்யக்கூடாது. அதனால நீங்க என்ன சாதிக்க போறீங்கன்னா, ஐம்பது வருடம் ஆனாலும் நோட்டாவுக்கு போட்டுக்கிட்டே இருப்பீங்க. நோட்டாவுக்கு ஒரு இருபது விழுக்காடு ஓட்டு விழுந்துருச்சுன்ட்டு என்ன பண்ண போறாங்க? தேர்தலில் நோட்டா வேட்பாளரை நிறுத்திட போறாங்களா? இல்ல நோட்டாவுல ஒருத்தர் யாருப்பா நோட்டா வாப்பா முதலமைச்சரா இருந்து போறாங்களா? வாய்ப்பே கிடையாது. இருபதாயிரம் ஓட்டு வாங்கி நோட்டா வாங்கியிருந்தாலும் பத்தாயிரம் ஓட்டு வாங்கினவன் வெற்றி அடைஞ்சானா அவன் தான் சட்டசபைக்கு போவான். இதான் அங்க இருக்கிற அமைப்பு. அதை நீங்க விளங்கிக்கணும். சாக்கடை நாரும் சரிதான், ஆனா சாக்கடை நாருதுன்னு மூக்க பிடிச்சிக்கிட்டு எல்லாரும் கடந்து போனா முப்பது நாட்கள் அல்ல, மூணு ஆண்டுகள் அல்ல, முன்னூறு ஆண்டுகள் ஆனாலும் நாரும். ஆனால் யாராவது ஒருத்தன் இறங்கி சுத்தம் பண்ணணும். அது யாருங்கிறதா இங்க இருக்கிற பிரச்சனை. அது நுட்பமா கவனிச்சுக்கணும். சுத்தம் சுதந்திரம்னு எல்லா சுகத்திலையும் எழுதியிருக்கு. ஆனா இறங்கி கூட்டுறது யாருன்னு தெரியல. ஆனா எழுதுற நேரத்துக்கு ஒருத்தன் இறங்கி கூட்டிருந்தா தெரு சுத்தமா இருக்கும், தேசம் சுத்தமா இருந்திருக்கும். இப்ப இறங்கி கூட்டுறது யாரு? அது நான் இல்லை, நீங்க இல்ல, நாம எல்லாரும் சேர்ந்து கூட்ட வேண்டிய காலம் இது. அதை புரிந்து கொண்டு வாங்க. அரசியல் ஒரு சாக்கடையா? ஆம், சாக்கடை தான். அதை அறிவார்ந்த இளைஞர்கள் எல்லாம் இணைந்து செய்தால் நாரும் சாக்கடையும் நறுமணம் வீசும் பூக்கடையாக மாறும் என்பதை இளைய தலைமுறை பிள்ளைகள், எண்ணினும் இளைய என் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ளணும். படிச்சவனெல்லாம் விலகிட்டா, கற்றவனெல்லாம் விலகிட்டா மற்றவன் வந்து நிரப்பிடுவான். வெற்றிடம் என்ற ஒன்றே உலகத்தில் கிடையாது என்கிறான் சீன புரட்சியாளன் மாவோ. வெற்றிடம் என்றே ஒன்று கிடையாது, அதை காற்று நிரப்பிடும். கற்றவர்கள் நிரப்பவில்லை என்றால் கயவர்கள் நிரப்பி விடுவார்கள். நீ நல்லவன் வரலைன்னா கெட்டவன் வந்துருவான். கெட்டவட்ட ஆட்சி பண்ணணும், நல்லவன் ஓரத்தில் நின்றுட்டு சரியில்லை சரியில்லைன்னு புலம்பிக்கிட்டு இருந்தா கொண்டு வருவேன்.
அது சரியா வராது. இழந்து விட்ட உரிமைகளை பிச்சை கட்டு பெற முடியாது, போராடித்தான் பெற வேண்டும் என்று அண்ணல் அம்பேத்கர் அறிவுறுத்துகிறார். புரிஞ்சுக்க, அதிகாரம் மிக வலிமையானது. அண்ணல் அம்பேத்கர் சொன்னது, நாங்க சொல்றது உங்களுக்கு. அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது. அனைத்து துன்பப் பூட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமே என்று அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அறிவுறுத்துகிறார்கள். நீங்கள் இதுகாலம் என் இன மக்கள், என் அருமை சொந்தங்கள் தூக்கி சுமந்து வருகிற இந்த துயர துன்பங்களுக்கு ஒரே ஒரு திறவுகோல் தான் வலிமை மிக்க அதிகாரம். மக்களின் பிரச்சனைகளை அரசு கையில் எடுக்காத போது அரசை மக்கள் கையில் எடுப்பதை தவிர வேறு வழி இல்லை. எனவேதான் இந்த அரசியலுக்கு, இந்த தேர்தல் பாதைக்கு உங்கள் பிள்ளைகள் வாரம் வலிமை. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், என்னை பெற்றவர்கள், எங்கள் உடன் பிறந்தவர்கள், என் அண்ணன் தம்பிகள், என் அக்கா தங்கச்சிகள், என் சொந்தங்கள், நீங்களே எங்களுக்கு வாக்கு செலுத்தாம கைவிட்டுட்டா வேற எவன் எங்களுக்கு ஓட்டு போடுவான்? யார் போடுவா? யார் போடுவா? நீ ஸ்டாலினுங்கிற கருணாநிதி மகன், அதை தவிர வேற தகுதி சொல்லு. கட்சி அவர் கட்சியா? அவரை தலைவரா கட்சி ஆக்குது. அவர் ஆனாரா? அவர் ஆனாரா? அண்ணாதுரை ஆரம்பிச்ச கட்சி, அதுக்கு முன்னாடி பெரியார் பல ஆண்டுகளா களப்பணியாற்றிய கட்சி. அதுல இருந்து பல அறிஞர் பெருமக்கள் அண்ணாதுரையிட வந்து நூற்றுக்கணக்கான பேரறிஞர் பெருமக்கள் தெரு தெருவாக உழைச்சு கட்டி வளர்த்து கால் நூற்றாண்டுகளுக்கு மேலாக உழைச்சு கட்டமைப்பை உருவாக்கி சின்னம், கட்சி, ஆட்சி அப்படியே கைப்பற்றி கொண்டவர் ஐயா கலைஞர். அதுக்கு பிறகு இப்ப அவர் மகனே வாரிசாக, இது ஒரு பரம்பரை சொத்து, மன்னர்கள் ஆட்சி போல இவர் ஐயா தலைவராக வந்து முதலமைச்சராக போறார். இப்ப தினகரன் அவரை கட்சி ஆரம்பிச்சாரு, அவர் கட்சி அது எம்ஜிஆர்னு ஒரு திரைப்புகழ் புகழ்பெற்ற திரைக்கலைஞர் இந்த கட்சியிலிருந்து போய் திராவிட கட்சி காங்கிரஸ்ல இருந்து வந்து அப்புறம் திமுக இருந்து அப்புறம் இங்கிருந்து வெளியில போய் அவர் பல ரசிகர்களை வச்சிருந்தார், பல லட்சக்கணக்கில். அந்த ரசிகர்களை தொண்டராக்கி அவர் ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அவர் ஆட்சிக்கு வந்து கொடி சின்ன ரெட்டலை ரெட்டலைங்கிறான். ஏன்னா உங்க வீட்டுல தண்ணி ஊத்தி விதை போட்டு நீங்க வளர்த்தலையாடா? நீங்க வளர்த்தலையா? கட்சியை கைப்பற்றிட்டான் அதிகாரம் கட்சி கொடியோட. நாங்க அப்படியாடா? எங்க இருக்காங்க ஆத்தாள் அப்பன்னு அடையாளம் தெரியாது. பஞ்ச பராரி பை மக்க, இடிஞ்ச குடிசையை இழுத்துக்கட்ட வக்கற்ற பை மக்க, இன்னைக்கு வரைக்கும் வெம்பாடுபட்டு வெயில்ல வெணலின் கண்ணு மொழி புதுங்க, கண்ணச்சதை தொங்க, ரத்தம் வேர்வையா உப்பு பூக்க, காடெல்லாம் வெடிப்பு வெடிக்க உழைத்துக் கொண்டிருக்கிற பாட்டாளி வர்க்கத்தின் வாரிசுகள்.
தினக்கூலிகள், பஞ்ச பராரிகள், அன்றாடங்காட்சிகளின் பிள்ளைகள். என்ன ஏழ்மை வறுமை வந்தாலும் உண்மை நேர்மையுமாக தன்மானத்தை இழக்காமல் வாழணும்னு மானத்தமிழர் மறவர் கூட்டத்தில் இருந்த பிள்ளைகள். இது நாங்களா? சாதி மத சகதியில சிக்குண்டு பன்னெடுங்காலமாக பிளந்து பிரிந்து கிடந்த தமிழினம் பிள்ளைகளை இல்ல, நீ இந்து இல்ல, இஸ்லாம் இல்ல, கிறிஸ்தவன் இல்ல, இது உன் அடையாளம் அல்ல. இறை வழிபாட்டிற்காக நீ ஏற்றுக்கொண்டிருக்கிற மார்க்கம் மதம் தானே ஒழிய இது அடையாளம் அல்ல. தேவர் என்பதும் தேவேந்தர் என்பதும் நாடார் என்பதும் கோணார் என்பதும் மீனவர் என்பதும் செட்டியார் என்பதும் பிள்ளை என்பதும் முதலியார் என்பதும் இதெல்லாம் நீ சார்ந்திருக்கிற சாதி சமூகம் தானே ஒழிய இது உன் அடையாளம் அல்ல. பேசிக்கொண்டிருக்கிற சீமான் என்ன சாதி என்ன மதம் தெரியாது. ஆனால் என்ன தெரிகிறது? அவன் வாய் வழியே வருகிற தாய்மொழி தமிழ் அவனை அடையாளப்படுத்துகிறது, அவன் தமிழன் என்று. இது அடையாளம். நான் தமிழன். அதத்தான் எங்க ஐயா காகிதம் இல்லத்து கண்ணியமிக்க காகிதம் இல்லத்து சொல்றாரு. இந்திய பாராளுமன்றத்துல தமிழ் ஆட்சி மொழியாகணுங்கிறாரு. அவர் கேட்கிறாரு, என்ன உருது உருதுல கேட்பீங்க நீங்க என்னன்னு? முஸ்லீம்னா உருது பேசுறவனா அவன் நினைச்சிருக்காரு நேரு போயா பைத்தியக்கார பிள்ளைங்கிறாரு. தமிழ் என் தாய்மொழி, இஸ்லாம் எங்கள் வழி, இன்ப தமிழ் எங்கள் மொழி என்ற முழக்கத்தை முன்வைக்கிறார். நான் அல்லாஹ் என்று அழைப்பதற்கு முன்பே அம்மா என்று அழைத்தவன் என்று சொல்றாரு. அந்த உணர்வு ஒவ்வொரு பிள்ளைக்கும் வரணும். பிறப்பிலிருந்து இறப்பு வரை நீ தமிழன், அதான் உன் அடையாளம். நான் தமிழன், நீ தமிழன், நாம் தமிழன், அதான் அடையாளம். இந்த நாம் தமிழர் கட்சி வளருதுன்னா என்ன நினைக்கிறாங்களா? வளருதாமே. வளருதுன்னா ஒண்ணு இல்ல, தமிழன் ஒன்றாய் கொண்டிருக்கிறான்னு அர்த்தம். சாதி மத உணர்ச்சியை பின்னுக்கு தள்ளி நாங்கள் தமிழர்கள் என்கிற இன உணர்வை முன்னுக்கு தள்ளி ஒன்றாய் கொண்டிருக்கிறான்னு அர்த்தம். இது வரலாற்றில் பெரிய புரட்சி நடந்து கொண்டிருக்குது. புரட்சி புரட்சிங்கிற சீமான் என்ன புரட்சிங்கிற? பணம் இருக்கிறவன் தான் அரசியல் செய்ய முடியும் என்கிற நிலையை ஒழித்து பணம் இல்லாதவன் பராரி மகனும் தேர்தலை நிக்க முடியும்டா, அரசியல்ல வாக்கு பெற முடியும்டா, போட்டிட முடியும்டா நிரூபிச்சிருக்கான். ஒரு நாள் வெல்லுவான். என்னென்ன வேலை பண்ணோம் நீ கவனிச்சிருக்க மாட்ட. அரசியலமைப்பு சட்டம் அரசியலமைப்பு சட்டம் கொடுத்ததான் ஆதி தமிழ் குடிகளுக்கு பழங்குடிகளுக்கு நாற்பத்தி நாலு தொகுதி. அது போக இருபது தொகுதி ஆதி தமிழர்களுக்கு கொடுத்த ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். ஏன் ஆதி தமிழர் விடுதலை இல்லாது மீதி தமிழர் விடுதலை வெல்லாது என்ற லட்சிய முழக்கத்தை முன் வச்சு நிறுத்தினான். இந்த மண்ணின் பூர்வீகுடி மக்கள் காலங்காலமாக இந்த மண்ணுக்கு மக்கள் உழைத்துக் கொண்டிருக்கிற என் இன சொந்தங்கள், துணி வலிக்கிற தொழிலாளர்கள், ஒரு சீட்டு ஒருத்தன் கொடுக்கல, நான் கொடுத்தோம்.
காலங்காலமா இருக்கிற மருத்துவர் குலத்தை சேர்ந்த முடிதிருத்துற தொழிலை செய்கிற என் உடன் பிறந்தார்கள். ஒருத்தன் சீட்டு கொடுக்கல, இந்த கட்சி கொடுத்துச்சு. ஒருத்தன் அங்கீகரிக்கல. ஆனால் வேற்று மொழியானவெல்லாம் எவ்வளவு பெரிய பதவிக்கு வந்து எங்க இருக்கான்னு பாருங்க. இந்த பூர்வீகுடி மக்கள் ஒருத்தன் அங்கீகரிக்கல. என்னை கேட்டா என்ன கொடுக்கணும்? நாம் தமிழர் என்ற ஒரு கட்சியே கொடுக்கலைன்னா இந்த கட்சி எதுக்கு இருக்குது? எதுக்காக வருது? எல்லாம் சமூக நீதி பேசுவான், எல்லாம் பேசுவான். இன்னைக்கு தெரியாத உங்க பிள்ளைகள் என்ன வேலை செய்து கொண்டிருக்கோம்னு. ஒரு நாள் வெல்லுவான், உயர்ந்து பார்க்கிற உயரத்துக்கு நாங்க போவோம். இந்த மண்ணை எழுதி வச்சுக்கிறீங்க என் அன்பிற்குரிய சொந்தங்கள், பூமி பந்தின் தலை சிறந்த நாடாக மாற்றி படைப்போம்.